இப்போ மார்க்சின் மாணவன், பெரியாரின் பேரன், தம்பி பிரபாகரன் என் தம்பின்னெல்லாம் பேசுவார். அப்பெல்லாம் அப்படி மேடையில் மக்களை ஏமாத்துற வேலை செய்ய நல்ல கவர்ச்சிகரமாக பேசுவார். முத்துக்குமார் வந்து சீமான மேடைக்கு பேச்சாளராக பயன்படுத்துகிறாங்க. இந்த சினிமா கவர்ச்சி இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த அளவில் தான் அவரை பார்த்தாங்க. ஆனால் அதே அவருக்கு வினையாகவும் போயிடுச்சுன்ற அளவுக்கு தான் செய்திகள் இருக்கு. இவங்க வந்து நம்ம சீமான் போன்றவர்கள் வந்து பேசுறது தமிழ் தேசியமே கிடையாது. அது ஒரு குடிதேசியன்றாங்க. அது சனாதன தமிழ் தேசியவாதிகள் தான். முத்துக்குமார் முன் வச்ச தமிழ் தேசியம் மக்கள் விடுதலைக்கானது, தமிழக விடுதலைக்கானது. ஆனால் இவங்க வந்து ஆரிய கைக்கூலிகளுடைய, பார்ப்பன கைக்கூலிகளுடைய, பிஜேபியோட கைக்கூலியாக இருந்து தான் இவங்க செயல்படுறாங்க. அவங்க அதாவது குடிதேசியன்றாங்க. இவர் வந்து ஆடு மாடு மேய்ச்சின்னு அரசூழியர் ஆகிறன்ற அதெல்லாம் செய்யலாம். ஆனால் மக்களுக்கான எதையுமே செய்ய முடியாது. முத்துக்குமார் வச்சு இவங்க வியாபாரம் பண்ணிக்கிறாங்களே தவிர முத்துக்குமார் இருக்கிறது ஆபத்துன்னு இவங்க நினைச்சாங்க. முத்துக்குமார் இருந்திருந்தா இன்னைக்கு சீமான் இந்த அளவுக்கு இல்லை, சீமான் தலைவராக இருக்க முடியாது.
தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறது யாருன்னா தோழர் வேடியப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முத்துக்குமார் அவர் இருக்காங்கல்ல, அவங்க அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற அமைப்பை
இல்லை, அவர் விடுதலையை வந்த பிறகு இந்த அரசியலை முன்னெடுக்கணுன்றதுல தெளிவாக இருக்கார். அப்போ ஒரு ஜனநாயக அரசியலுக்கு ஜனநாயக பாதையில் நம்ம தமிழ் தேசிய அரசியலை கொண்டு போவோம் அப்படின்ட்டு ஒரு தேடலை பண்ணுறார். அவர் கூட இருந்த தோழரெல்லாம் ஒருங்கிணைச்சி நாம் தமிழர் அமைப்பு துவக்கிறார். நாம் தமிழர் அமைப்பினுடைய இயக்கம், நாம் தமிழர் இயக்கத்தினுடைய மு தலைமை ஒருங்கிணைப்பாளர் முத்து சுப முத்துக்குமார் தான். இவர் நம்ம ஆமக்கரி புகழ் இருக்கார் இல்லைங்க, சைமன் ஜெபஸ்டியன் சைமன் இருக்கார் இல்லைங்க, அவர் வந்து நல்லா பேசுவார் மேடையில். திராவிட பெரியார் திராவிடர் கழக மேடை, இப்போ சில முற்போக்கு மேடைகள்லாம் கூப்பிடுவாங்க. சினிமாக்காரர் இல்லையா, ஒரு சினிமா அந்த இது இருக்குது தாக்கம் அவருக்கு, அந்த புகழ் வெளிச்சம் இருக்குது. அது நல்லா பேசக்கூடியவர், அது பேச்செல்லாம் நல்லா பேசுவார். அதிலெல்லாம் அந்த மாற்று கருத்தில் அவர் அப்படி இப்போ மார்க்சின் மாணவன், பெரியாரின் பேரன், தம்பி பிரபாகரன் என் தம்பின்னெல்லாம் பேசுவார். அப்பெல்லாம் அப்படி மேடையில் மக்களை ஏமாத்துற வேலை செய்ய நல்லா கவர்ச்சிகரமாக பேசுவார். அது அதனால் மேடைக்கு இவரை பயன்படுத்துவோம் அப்படின்னு தான் அந்த அளவில் தான் இவரை பேச்சாளராக தான் பயன்படுத்துகிறாங்க. முதல்ல முத்து முத்துக்குமார் வந்து சீமான மேடைக்கு பேச்சாளராக பயன்படுத்துகிறாங்க. இந்த சினிமா கவர்ச்சி இந்த இதெல்லாம் இருக்கிறதுனால அந்த அளவில் தான் அவரை பார்த்தாங்க. ஆனால் அதே அவருக்கு வினையாகவும் போயிடுச்சுன்ற அளவுக்கு தான் செய்திகள் இருக்குது.
எது எந்த வகையில வினையா போயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
இப்போ அவர் ரெண்டு காரணம் சொல்கிறாங்க அவருடைய படுகொலை. இப்போ நிறைய பேர் பேசுகிறாங்க அதுக்கு அவருடைய இறப்புக்கு கொலைக்கு காரணமே இவர்கள் தான்.
ஒரு தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர் முத்துக்குமார். இன்னைக்கு வரைக்கும் முத்துக்குமார் அவருடைய லைக் ஒரு நினைவு நாளோ பிறந்த நாளோ ஒரு ஒரு தினத்தையோ கொண்டாடின இதா நான் பார்த்தது கிடையாது. லைக் கட்சியில பேசக்கூடிய நபராக இருக்கக்கூடிய லைக் கீழே இருக்காங்க இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் இருக்காங்க, சாட்டை துரைமுருகன் அவர்கள் இருக்காங்க, மேல ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருக்காங்க. யாருமே இது வரைக்கும் நான் பேசி பார்த்தது கிடையாது. ஆனா பரவாயில்ல, தமிழ் தேசியத்துல சும்மா இந்த யூடியூப்ல பேசுவாங்கல்ல, அவங்க மட்டும் இது பேசுவாங்க. இன்னைக்கு வந்து லைக் இப்போ நான் பாரிசாலன் அவர்களோட பார்த்திருக்கேன், முத்துக்குமார் அவரை பற்றி பேசினேன். இது மாதிரி சில சிலர் பேசினது மட்டும்தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமே தவிர வேற யாருமே பேசல. அப்போ உங்ககிட்ட இருந்து நான் அந்த கட்சியை நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு அடுத்து அந்த கட்சியை நான் ஃபாலோ பண்றேன்னா அப்புறம் உங்களை பற்றி பேசணும்ல, அதை தவிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறேன்?
இல்லை, முத்துக்குமார்கிட்ட கேட்டு வாங்குறதோ இல்லை முத்துக்குமாரை வச்சுட்டு அந்த க ஆக்கிரமிப்பு பண்ணுறது அனுமதிச்சிருக்க மாட்டார். அவர் ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் அந்த அமைப்பு கட்டுறாரு. ஈழ விடுதலைக்கு ஆதரவாக இங்கே தமிழ்நாட்டில் ஒரு தமிழ் தேசிய எழுச்சி உருவாக்கணும் அப்படின்றதுக்கு தான் கட்டுறார். அவர் ஒரு இடதுசாரி தமிழ் தேசியத்தை தான் பார்த்தார். இவங்க வந்து நம்ம சீமான் போன்றவர்கள் வந்து பேசுகிறது தமிழ் தேசியமே கிடையாது. அது ஒரு குடி தேசியன்றாங்க. அது சனாதன தமிழ் தேசியவாதிகள் தான்.
இல்லை சார், என்னதான் இருந்தாலும் இப்போ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல இந்த திராவிட கட்சிகளை தாண்டி ஒரு தமிழ் தேசியத்தை எடுக்க எடுத்து வழிநடத்தக்கூடிய நபரா அவர் மட்டும் தான் இருக்கிறார்.
இல்லைங்க, அது தமிழ் தேசியமே கிடையாது. அது யாருக்கு? மக்களுக்கானதாக இருக்கணும்ல தமிழ் தேசியம். தமிழ் அவர் பேசுறது என்ன திட்டம் வச்சுருக்காரு, என்ன தமிழ் தேசியம்னா என்ன? இப்போ வாயில பேசிட்டு போகிறது தமிழ் தேசியம். தமிழ்நாடு விடுவிக்க போகிறோன்னு சொல்ல போகிறாரா?
இல்ல, அப்போ முத்துக்குமார் அவர் முன் வச்ச தமிழ் தேசியமும் இன்னைக்கு சீமான் அவர்கள் முன்வைக்கிற தமிழ் தேசியத்தையும் என்ன வேறுபாடை நீங்க பாக்குறீங்க?
அதான் முத்துக்குமார் முன் வச்ச தமிழ் தேசியம் வந்து மக்கள் விடுதலைக்கானது, தமிழக விடுதலைக்கானது. ஆனால் இவங்க வந்து ஆரிய கைக்கூலிகளுடைய, பார்ப்பன கைக்கூலிகளுடைய, பிஜேபியோட கைக்கூலியாக இருந்து தான் இவங்க செயல்படுறாங்க. அவங்க அதாவது கு குடி தேசியன்றாங்க.
சீமான் அவர்கள் செயல்படுறத சொல்றீங்க.
ஆமாம், சாதி குடின்றாங்க. அப்போ யார்? சனாதனவாதிகள் தான் இவங்க. வலதுசாரிகள், முழுமையான வலதுசாரி தமிழ் தேசியம் தான் இவங்க பேசுறது. இப்போ தமிழரசன் புலவர் கலியபெருமாள் வச்சு அந்த இடதுசாரி தமிழ் தேசியம் கிடையாது. இது ஒரு மார்க்சிய வழிபட்ட த மார்க்சிய லெனின் வழிபட்ட தமிழ் தேசியம் அது.
இல்லை சார், அந்த கலியபெருமாள் அவர்கள் இருக்காருல்ல, தமிழ் தேசியத்தின் தந்தை அறியப்படுறவர் கலியபெருமாள் அவர்கள், அந்த மாவீரர் நாள் அன்னைக்கு அந்த ஸ்பீச் பார்த்துருந்தேன். கலியபெருமாள் அவர்கள் வந்து லைக் ஒரு ஜோர்னா பைய போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாரு, அவர் எனக்கு புத்தகம் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 ஸ்டோரி சொல்லியிருந்தார் சீமான் அவர்கள்.
யாரு?
சீமான் அவர்கள்.
ஆ,
அப்போ நான் வந்து தமிழ் அந்த கலியபெருமாள் அவர்களுடைய லைக் ரத்த சொந்தங்கள் கிட்டே நான் விசாரிச்சேன்.
அவர் எப்பயும் ஜோளம் பையெல்லாம் வச்சிருந்தது இல்லைங்க. ஒரு சாதாரண கிராமத்து மனிதர் மாதிரி தான் இருப்பார்.
உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த கதை உண்மையா அப்படிங்கிறது அது அப்பட்டமான பொய். அவர் சொல்ற பல கதைகள்ல இதுவும் ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமக்கறி மாதிரி தான் இருக்கும், ஆமக்கறிக்காத மாதிரி தான்.
அதுக்கடுத்து இன்னொரு கதையை சொல்லியிருந்தார். என்னன்னா மான்கறி கொடுத்துருந்தாங்க அப்படி, சாரி மான் ஊறுகா கொடுத்துருந்தாங்க, எங்கன்னா தமிழ் ஈழத்துக்கு போகும்போது தலைவர் பரிமாறினாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆ, ஈழத்தில்
ஆக்சுவலா இப்ப எங்களோட பார்வையில தமிழ் தேசியம் பார்க்கும்போது இப்ப நீங்க பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. சைமன் ஆமைக்கரி அவர் பல கதைகளை சொல்றாரு. அன்னைக்கு இருந்த தமிழ் தேசியம் மக்கள் விடுதலையா இருந்துச்சு, இன்னைக்கு வந்து இது ஆரிய கை கூலியா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
இல்லைங்க, இவங்க ப முழுக்க முழுக்க பார்ப்பனியத்தை பாதுகாக்கிற, சனாதனத்தை பாதுகாக்கிற ஒரு அரசியலை தான் அவங்க கையில் எடுத்துறாங்க. அது தமிழ் தேசியமே கிடையாது. மக் எந்த தேசியமானும் மக்களுக்கானதாக இருக்கணும் இல்லை? இது எந்த மக்களுக்கானது? இப்போ ஆட்சி நீ தமிழ்நாட்டு இந்த டெல்லியோட அடிமையாக தான் இருக்க போகிற. தமிழ்நாடு வந்து மத்திய அரசாங்க நடுவ ஒன்றிய அரசோட ஒரு அங்கம். மு முழுக்க முழுக்க ஒன்றும் இல்லை. இப்போ இப்போ நம்ம இந்த எஸ்ஐஆர்ன்றோம்ல, அதில் வந்து கடுமையாக எதிர்க்காரு நம்ம முதல்வர் ஸ்டாலின். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் இன்றைக்கி அந்த பணியை செய்கிறாங்க. இவர் எதுக்குறார்? இவர் உத்தரவு போட்டால் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் செய்ய மாட்டான். அது தடுக்கணும் இல்லை? அப்போ எந்த அதிகாரம் இல்லாத இல்லை அவர் பேசுகிறாரு, ஆனால் தடு தடுக்க முடியல இல்லை அவரால்.
பேசியிருக்காருல்ல சார் சீமான். இல்ல சீமான் அவர்கள் இவர்கிட்ட அதிகாரம் இல்லை இல்ல
இதே தமிழ்நாடு அரசு ப ஊழியர்களை வச்சு தானே அந்த வேலை நடக்குது. நீ கடுமையாக எதுக்குறீங்க, ஆனால் உங்கள் ஊழியர்கள் தானே வேலை செய்கிறாங்க.
இல்ல சார்,
இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, இது இது எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு மாநில அரசுக்கான அதி அங்கீ அதிகாரம் அவ்வளோதான்.
இல்ல அது இல்ல நான் நாங்க புரிஞ்சுக்கிறது என்னன்னா ஆ
இதில் ஒன்றுமே பண்ண முடியாது. நாளைக்கு சீமான் வந்து முதலமைச்சரை உக்காந்தாலும் ஒரு ஒன்றுத்தையும் எடுக்க பிடுங்க முடியாது. அதுதான் உண்மை.
அப்போ மாநில சுயாட்சின்னு வர வர்றத
வேற டெல்லியோட அடி கொத்தடிமையாக இருக்கலாம், அவ்வளவுதான். இவங்க வந்து எந்த சுயநிர்ணய உரிமை கூட இதில் கிடையாது. மாநில சுயாட்சி நாங்கள் இப்போ அது கூட இல்லாமல் போயிடுச்சு.
இல்ல அதான் ஸ்டேட் அட்டானமஸ்ங்கிறது வந்து அதை முன் வச்சுதான் இவங்க திமுக வந்து ஆட்சியை பிடிச்சாங்க.
ஆட்சியை பிடிச்சாங்க.
காங்கிரஸை வந்து ஓரம் கட்டிட்டு இவங்க ஆட்சியை பிடிச்சாங்க. அப்போ இழந்தது திமுக தானே. நீங்க எப்படி சீமானை வந்து குறை சொல்லலாம்?
இல்லை இல்லை, நான் இழந்தது இவங்க இவங்க சரியா இருக்காங்கன்னு சொல்லலை. சீ இது வந்து ஒரு மாநில அரசு என்பது
நீ நீங்க சொல்றது என்னன்னா திமுகவே அப்படிதான் இருக்காங்க. அப்ப இவர் வந்து இந்த இவரும் வந்து அதுக்காக அவங்கள ஏத்துக்க முடியாதுல்ல.
இவரும் வந்து ஒன்றும் பிடுங்க முடியாதுன்னு தான் சொல்றோம். ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த அரசு இந்த அமைப்புக்குள்ளார ஒரு மாநில அரசுக்கான உரிமைகள்ன்ட்டு இருக்கு இல்லைங்களா, அதிகாரம் இருக்குல்ல. அதுக்கு தான் இந்த எஸ்ஐஆர் உதாரணத்தை சொன்னேன் நான். முதல்வர் வந்து கடுமையாக எதுக்குறாரு. ஆனால் அதே முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்க அரசு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான் அந்த வேலையை செய்யாது. மத்திய அரசு ஊழியர்கள் கிடையாது, அவங்க தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் தான். ஆனால் இப்போ இதை கட்டுப்படுத்த முடியாது. இப்போ டெல்லிக்காரன் என்ன சொல்கிறேன்னா அதை செய்ய வேண்டிய இடத்துல தானே இருக்கிறோம். நம்ம இவர் சீமான் வந்துட்டா மட்டும் நாளைக்கு அப்படி இது பண்ணிட போகிறாரா? இந்த இந்த அமைப்பு இந்த ஜனநாயக முறையில் இவங்க இப்படி தான் இருந்தாகணும். இந்த கூட்டமைப்புக்குள்ளே இந்தியான்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருக்கும்போது டெல்லிக்காரன் என்ன சொல்கிறான்னா அதற்கு டெல்லிக்காரனுக்கு ச சலாம் போட்டு தான் இவங்க இருந்தாகணும். அது சீமானாக வேற சீமானுக்கு அப்பா வந்தாலும் அதுதான் செஞ்சாகணும், வேற வழியே கிடையாது. இவங்களுக்கான ஒரு மாநில அரசுக்கான அதிகாரம் அவ்வளோதான் இருக்குது. இவர் வந்து ஆடு மாடு மேய்ச்சின்னு அரசு ஊழியர் ஆகிறன்றார், அதெல்லாம் செய்யலாம். ஆனால் மக்களுக்கான எதையுமே செய்ய முடியாது.
அப்ப அந்த ஸ்டேட் அட்டானமஸ்ங்கிறது அந்த மாநில சுயாட்சிங்கிறத விஷயத்த மக்கள் விரும்புற பட்சத்துல இங்க ஒரு மாநிலமே போராடும் போது அதை எடுக்கலாம்ல சார். அதை அதை முன் வச்சுதானே திமுக கையில எடுத்தாங்க.
அது சொல்லி தான் வந்தாங்க.
அப்ப அதை வச்சு ஏன் சீமான் அவர்கள் வர முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் இன்னைக்கு ஒன்றுமே சமரசம் ஆகிறாங்கல்ல, இன்னைக்கு சமரசம் ஆயிட்டாங்க.
இல்ல சமரசம் ஆயிட்டாங்க. அப்ப அதை முன் வச்சு ஏன்
இல்லைன்னா இங்கே ஆட்சி நடத்த முடியாதுங்க.
இவங்க ஆட்சியில் இருக்க முடியாது சமரசம் ஆகலைன்னா.
இல்ல நீங்க சொல்றது சரிதான் சார்.
வெளியே வேணா பேசிட்டு இருக்கலாம்.
இப்போ அதை முன் வச்சு நீங்க சொல்ற அதே சைமன் அவர்கள் ஏன் ஆட்சியை பிடிக்க முடியாதுங்கிறீங்க? ஏன்னா அவங்க அப்படிதானே பிடிச்சாங்க.
இல்லை பிடிப்பாரு, பிடிக்கிறாங்க பிடிக்கலன்றது ரெண்டாவது. நான் அதுக்கு வரல. இவர் வந்தாலும் ஒன்றுமே செய்ய முடியாது. இது இந்த அமைப்புக்குள்ள இருந்து இது செய்ய முடியாது. எந்த த தமிழ் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணிட போறாரு இவர்? என்ன இல்லை இவருக்கு என்ன அதிகாரம் வந்துட போது, என்னத்தை செஞ்சிட போறாரு? இந்த அமைப்பு முறைக்குள்ள இருந்து டெல்லி ஆண்டைகள் என்ன கை காட்டுறானோ அதை தான் இவர் செய்ய முடியும். இவர் புதுசாலாம் இங்கே ஒன்றுமே செய்ய முடியாது.
ஆக்சுவலாக பிஜேபி ஆதரிச்சவரும் இவர் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு.
இல்லை பிஜேபி ஆதரிக்கலாம், காங்கிரஸ் ஆதரிக்கலாம், நாளைக்கு வேற ஒரு கட்சி கூட ஆதரிக்கலாம், அது வேற. இந்த அமைப்பு முறை, நம்ம இந்திய ஆட்சி அமைப்பு முறை இருக்கு பாருங்க, இதுக்குள்ள ஒரு மாநில அரசுக்கு அதிகாரத்தில் வந்து எதையும் பெருசாக செஞ்சிட முடியாது.
இல்லை, நீங்க சொல்ற ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஆல்ரெடி நீங்க சொன்ன மாதிரி பிஜேபிக்கு ஆதரிச்சவரும் இவர் சீமான் அவர்கள் தான், மும்பைன்னு நினைக்கிறேன்.
பிஜேபி ஆதரவு, அவர் பிஜேபி தாங்க, அவர் ஒரு இந்துத்துவவாதி, தமிழ் தேசியம் பேசிட்டு ஏமாத்திட்டு இருக்காரு, அவ்வளோதான்.
சரி, அது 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 ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். நான் கே கேட்ட நம்ம முன் வச்ச கேள்வி, இவர் ஏன் முத்துக்குமார் அவருடைய படுகொலையை பற்றி பேசல, நினைவு நாளை பற்றி ஏன்?
எப்படி பேசுவார்? இப்போ நிறைய பேர் அவரு இவர் மேலே இல்லை ஐயத்தை சொல்லிட்டு இருக்காங்க, சந்தேகப்படுறாங்கல்ல. நினைவு நாள் எப்படி கொண்டாடுவாங்க? இப்போ அவருடைய அந்த அவர் வடகாடுன்ற அந்த கிராமத்தில் அவர் மாமனார் காளிமுத்து, அந்த நிலத்துல தான், ஆமாம், அந்த பொண்ணு தான் அந்த அவங்க நிலத்துல தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க. அந்த க கல்லறை அந்த இடத்த வந்து இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. அந்த க புதைச்ச இடமே எந்த இடம் தெரியாத அளவுக்கு நிறைவிருக்காங்க. அது என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்களா, முத்துக்குமார் கொல்லப்படும் போது அவருடைய துணைவியார் மூணு மாத கர்ப்பிணி. அவர் தம்பி சீமானோட தம்பி இருக்காருங்களே, சேட்டை துறை முருகன், சாட்டை துறை முருகங்களா?
சாட்டை துரைமுருகன்.
சரி சரி, சேட்டை என்று வந்துட்டு சாட்டை துறை முருகங்களா அவர்? அவர் மூணு மாத கர்ப்ப கர்ப்பத்தை கலைச்சிட்டு இவர் திருமணம் பண்ணியிருக்கார்.
யாரு? சாட்டை துரைமுருகன்.
சாட்டை துறை இளவ முத்துக்குமாரோட துணைவியார் தான் அவர் இப்போ மனைவி ஆகியிருக்காரு. இவங்க பேசுகிற தலைவர் பிரபாகரன்லாம் பெண்கள் விஷயத்தை இவங்கெல்லாம் சொல்லுவாங்க, பெண்களை தெய்வம் மதிக்கிறோம். எவ்வளோ நாறுது இவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்களா ஊடகங்களில் எவ்வளோ போயிட்டுருக்கு. இவங்கெல்லாம் பெண்களை மதிக்கிறவங்களா? இவங்கெல்லாம் எப்படி பிரபாகரனை பேசுகிறாங்க? பிரபாகரன் வந்து பெண்களை அவ்வளோ கண்ணியமாக பார்த்தார், சமத்துவத்தோடு நடத்தினார். இவங்க ஒன்று பெண்கள்லாம் தெய்வம்னு சொல்லி ஒதுங்கிட்டு போகிற அது அது ஒரு ஏமாற்ற வேலை. பெண்களை தெய்வமாக பேசிட்டாலும் இருக்க வேண்டியதில்லை. பிரபாகரன் வழி பேசுகிறேன்னா ஆமக்கறி சாப்பிட்டோம் பூனைக்கறி சாப்பிட்டோம் கதை விட்றீங்கல்ல. உங்கள் அமைப்புக்குள்ளே பெண்களை நீங்கள் இங்கே வேணால் தேர்தல் ஐம்பது சதவீதம் நிறுத்துன்னு கதை விட்டுருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு நீங்கள் எப்படி அணுகிறீங்க? அவ வேற மாதிரி இல்லை. பெண்கள்னால் ஏதோ படுக்கையறை பதுமைகளாக எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட வரவங்களை எவ்வளோ எவ்வளோ பேரை சீரழிச்சிருக்கீங்க, பட்டியல் போட்டு எல்லாம் வெளியே விட்டுருக்காங்க. நீங்கள் எப்படி பெண்களை மதிக்கிறேன், தமிழ் தேசியம் என்ன தமிழ் தேசியம் இது? அங்கே ஈழத்தில் தலைவர் பிரபாகரன் என்ன செஞ்சார், எப்படி நடத்தினார் பெண்களை, கரும்புலிகளை எல்லாம் மாற்றினார். நீங்கள் நீங்கள் எதுக்கு பயன்படுத்துறீங்க பெண்களை இன்னைக்கு?
இவங்களுக்கு பே பிரபாகரன் பேசுறது என்ன அருகதை இருக்குது?
இல்லை சார், ஆக்சுவலாக நான் பார்க்குறது என்னன்னா, சரி ஓகே, மக்கள் எல்லாரும் ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்கல்ல, இவர் ஏன் பேச மாட்டேங்கிறார் பேச மாட்டேங்கிறார், ஒரு பிம்பத்துக்காச்சும் சரி ஓகே நீங்க சொல்ற
யார் முத்து முத்துக்குமாரை பற்றி பேச மாட்டேன்றாருன்றீங்களா? முத்துக்குமாரை பற்றி பேசினா இவர் காளி, இவர் அவர் முத்துக்குமார் உண்மை முகம் தெரியும்ல, பேச மாட்டாங்க. அந்த அடக்கம் மலர் வளையம் வச்சோம், அடக்கம் பண்ணிட்டோம், அழுந்துட்டோம், மீடியாவுக்கிட்ட நின்று பேசிட்டோம், முடிஞ்சு, அவ்வளோதான். முத்துக்குமார் அவங்க இருக்கிறது சிக்கல் நினச்சிருக்காங்களே. முத்து முத்துக்குமாரோட கொலையில் ரெண்டு விதமான சந்தேகம் இருக்குது. ஒன்று, அவர் அப்போ அந்த சட் நாடாளுமன்ற தேர்தலில் ப சிதம்பரத்தை தோக்கடிக்கிறதுக்கான முழு மூச்சாக வேலை செஞ்சுருக்கார். அந்த பார்வையிலேருந்து ஒரு சந்தேகம் இருக்குது. ரெண்டாவது, இவங்க கூட இருந்த சைமன், இந்த சாட்டை திருமுருகன், இந்த மாதிரி ஆட்கள் மேலேயும் ஒரு சந்தேகம். ஏன்னா அவர் கொலை செய்யப்பட்ட ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் அந்த பொண்ணை திருமணம் பண்ணுறாரு. இப்போ அந்த க கல்லறைகள்லாம் நிறவப்பட்டிருக்கு. அவர் படுகொலை செய்யப்பட்ட இடத்துல ஒரு நினைவு சின்னம் வைக்கிறதுக்கான முயற்சி கூட செய்யலை. நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் முத்துக்குமார்.
இப்போ அதாவது அந்த வழக்கை நான் பார்த்தேன், கிட்டத்தட்ட எட்டு பேர் கைதாயிருந்தாங்க. ஆனா எட்டு எட்டு பேரையும் என்னன்னா விடுதலை பண்ணிட்டாங்க.
எல்லாமே விடுதலை, சாட்சி இல்லை, சரியான இது எதுவும் இல்லைன்னு விடுதலை
என்னன்னா சாட்சி சரியா இல்லை அப்படிங்கிற மாதிரி விடுதலை பண்ணிட்டாங்க. அப்போ இவங்க வந்து போயிருக்கணும்ல,
இல்லை. மேல்முறையீடாவது போயிருக்கணும் இல்லை, இவங்க மேல்முறையீடாவது செஞ்சிருக்கணும். எதுவுமே கிடையாது. அந்த வழக்கு நடத்தல எதுவுமே செய்யலை. முத்துக்குமார் வச்சு இவங்க வியாபாரம் பண்ணிக்கிறாங்களே தவிர முத்துக்குமார் இருக்கிறது ஆபத்துன்னு இவங்க நினைச்சாங்க. முத்துக்குமார் இருந்திருந்தா இன்னைக்கு சீமான் இந்த அளவுக்கு இல்லை, சீமான் தலைவராக இருக்க முடியாது.
அது ஒரு சுயநல அந்த பதவி ஆசைங்கிற வச்சுக்கலாமா?
அதுதான் பதவி தான், வேற என்ன. முத்துக்குமார் இருந்தால் நம்ம நம்ம வளர்ச்சி தடுக்கும். இவங்க ஒரு மாதிரி அரசியல் இருக்கிற நம்ம பிஜேபி அரசியல்லாம் இவங்க பண்ணியிருக்க முடியாது. நீங்கள் முழுக்க முழுக்க இவங்க வலதுசாரி தமிழ் தேசியர்கள் தான். தமிழ் தேசிய தான், இடதுசாரி தமிழ் தேசியம் இருக்குது, வலதுசாரி இவங்கெல்லாம் வ வலதுசாரி பாசிஸ்ட்டுங்க தான். கவர்ச்சியே பேசலாம்.
இல்லை சார், நான் எப்படி பார்க்குறேன்னா, மக்கள் இளைஞர்கள் எப்படி பார்க்குறாங்கன்னா, திமுகவுக்கு இந்த திராவிட கட்சிகளுக்கும் இந்த பிஜேபிக்கும் இந்த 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 கட்சிகளுக்கு தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிற இவர் ஒரு சின்ன, நீங்க சொல்ற மாதிரி இந்த கரை இருந்தாலும், இந்த விஜயலட்சுமி கரை இருந்தாலும் யார் தான் ஓகே. இந்த பக்கம் எம்புட்டு இருக்கு ஆசைன்னு சொல்லிட்டு அங்க ஒரு துணை முதலமைச்சர் இருக்காரு, எல்லா இடத்துலயும் அப்படி இருக்காங்க. அப்ப இவர் ஒரு சகிச்சுட்டு ஏத்துக்கிற தன்மையில தானே மக்கள் இருக்காங்க. ஏன்னா தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கிற யாருமே இல்ல. சரி, ஏதோ ஒண்ணு சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ல வந்து அவர் எடுத்துக்கிட்டாரு, அந்த பதவியை எடுத்துக்கிட்டாரு, கட்சியை வழி நடத்திட்டு இருக்காரு, எல்லா பிரச்சனையும் பேசுறாங்க, போராட்டத்தை மேற்கொள்றாங்க. அந்த போராட்டத்தை இவங்க கூட மேற்கொள்ளல. அப்ப இவர் தானே ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு.
இல்லை, இப்போ விஜய் வந்த உடனே இப்போ அவர் எவ்வளோ பதட்டம் இருக்காரு, ஓடுறாரு முதலமைச்சர் வீட்டுக்கு. முதலமைச்சர் ஓடி சந்திக்கிறாருல்ல, கடுமையாக பேசினார், திராவிடத்தை எதிர்த்தாரு. இப்போ என்னாச்சு?
ஆமா, அதுக்கடுத்து அதுக்கடுத்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. என்னன்னா, கர எங்களுக்கும் எங்களுக்கும் கருணாநிதிக்கும் ஆயிரம் இருக்கலாம், நீங்க என்ன இந்த சுண்டாக்கா பசங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
இப்போ எங்கே என்னாச்சு? இப்போ எங்கே போய் நிற்கிற?
யாருன்னா
இப்போ விஜய் பார்த்து நீங்கள் எங்கே ஓடி நிற்கிறீங்க? எங்கே போச்சு உங்கள் தமிழ் தேசியம்? ஒன்று திராவிடத்து காலில் விழுறன்றீங்க, எந்த திராவிடத்தை எதுக்குறன்றீங்களோ அந்த திராவிடத்து காலில் போய் விழுந்தாச்சு, இல்லைன்னு பிஜேபி காலில் விழுந்துருக்கிறீங்க.
இல்ல, நீங்க சொல்றதான் நோட் பண்றேன், அதை பேச ஆரம்பிச்சுட்டாங்க சார்.
நீங்கள் தமிழ் தேசியர்கள், நாங்கள் அவங்கள தமிழ் தேசியராக பார்க்கல. தமிழ் தேசியத்துக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. பேச மேடையில் பேசுகிற தமிழ் தேசிய, மேடை தமிழ் தேசியர்கள் அவ்வளோதான். மக்களுக்கான தமிழ் தேசியர்கள் இவர்கள் அல்ல.
அதாவது நீங்க சொல்றது என்னன்னா, முத்துக்குமார், சுப முத்துக்குமார் அவர்கள் முன்னெடுத்த தமிழ் தேசியத்தை அது இன்னைக்கு காணாம போயிடுச்சு.
இல்லை, அதுக்கு இவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. இவ இவங்களுக்கும் முத்துக்குமார் முன்னெடுத்த தமிழ் தேசியத்துக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. முத்துக்குமார் தலைவர் பிரபாகரனை நேசிச்சார், அந்த வழியை கடைபிடிக்கணும்னு பார்த்தாரு. தோழர் வே வீரப்பனார் அந்த வழியை கடை, அந்த அதுதாங்க சந்தனக்காடு, முந்திரிக்காடு, வன்னிக்காடு மூணையும் பார்த்த அந்த வழி நடந்த ஒரு நபர் என்ன, ஒரு த தலைவன் சொன்னால் முத்துக்குமார். அவர் வழி நடத்தின அந்த அமைப்பை இவங்க கபலீகரம் செஞ்சுட்டு முத்துக்குமார் இருந்தால் இதை நம்ம கைப்பற்ற முடியாதுன்றதுனால தான் அந்த கொலை நடந்துச்சுன்ற மாதிரி பொது வெளியில் ஒரு சந்தேகமும் இருக்குது. அப்போ அந்த எட்டு பேர் கொலை பண்ணலான்னா அப்போ கொலை பண்ணவங்க யாருன்றதே அவர் தெரியணும் இல்லை. அது போலீஸும் அது செய்யலை இல்லை, அப்பீல் போயிருக்கணும் இல்லை.
சார் உண்மையிலே அப்போ சரி, அது ஒரு பார்ட் இருக்கட்டும். நான் நம்ம வந்து அவங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அந்த ஃபேமிலி இஷ்யூ, அதுல நம்ம போக நான் போக விரும்பல. ஆக்சுவலா அது ஒரு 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 கான்ஸ்பிரசி தியரி இருந்தாலும் இந்த மானூருக்கா உண்மையா சார்?
ஆணூருக்கு நிறைய விஷயம் ஆமக்கறி மாதிரி இவர் நிறைய விஷயங்களை சொல்லுவார். ஏன்னா கேட்குறவன் கேன பையனை கேழ்வரகு நெய் உழுதுன்னு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு சொல்ல விட. அந்த மாதிரி இவர் எதை வேணா இவர் பேச வருதுன்றதுனால இவர் பேச்சை ரசிக்கிறாங்கன்றதுனால எதை வேணாலும் பேசிகிட்டு இருக்கார்.
அப்ப இது உண்மை இல்லைங்கிறீங்க?
இருக்க வாய்ப்பே இல்லை. ஆமக்கறி மாதிரி இது ஒரு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே ரெண்டு நிமிஷம் சந்திச்சிருக்காருங்க தலைவரை, சந்திச்சு ரெண்டு நிமிஷம். அதுக்கான ஏற்பாடை பண்ணது கொளத்தூர் மணியும் வன்னியரசும். அங்கே என்ன நடக்குதுன்னு அன்றாட செய்தியில் அவங்க தெரிஞ்சுக்கிற இடத்துல இருந்தாங்க.
ம் தெரிஞ்சுக்கிற இடத்துல தான் இருந்தாங்க.
இவர் ஒன்றும் பேர் ஆமாம். அதனால இவருக்கு சொல்கிற கதையெல்லாம் பொய். அதனால தான் இவங்க மேலாம் அவருக்கு எரிச்சலாக கொட்டி தீக்கிறார். கொளத்தூர் மணி, பேரக்கட்டளை, வன்னியரசு இவங்களெல்லாம் கொட்டி தீ, ஏன்னா உண்மையை சொல்கிறாங்களேன்றது தான். இளைஞர்களுக்கு இன்றைக்கி ஒரு தேடுதல் இருக்குங்க. இந்த திராவிட க கட்சிகளுக்கு அல்லது இந்த ஈழ போராட்டத்தினுடைய தாக்கம் இருக்குது பாருங்கள். இந்த இரண்டாயிரத்துக்கு பின்னால் வந்தவங்க கூட, இந்த ஈழ போராட்டத்துக்கு பிறகு வந்த இளைஞர்கள் கூட அந்த தாக்கத்தில் இன்றைக்கி ஒரு விடுதலை உணர்வோடு இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு தலைமை தேவைப்படுது. அது இவரை இவர் பேச்சை கேட்டு இந்த இளைஞர்கள் இது ஒரு சரியான, ஏன்னா அந்த உணர்வு இருக்குது, அது ஒரு தவறான இடத்துல போய் மாட்டிடுச்சு. அதுதான் இங்கே இருக்கிற சிக்கல்.
வேற ஆப்ஷன் இல்லையே சார், அந்த மாதிரிலாம் இருக்கு.
ஆ
இப்போ நீங்க உங்ககிட்டே ஒரு ஆப்ஷன் கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க?
இல்லை, விடுதலைக்கான இதை தான் நம்ம பேசுவோம். குறைந்தபட்சம் ஒரு ஒன்றிய அமைப்புன்னா ஒரு கூட்டாட்சியாவது இருக்கணும். அதுக்கான முன்னெடுப்புகளை யாரும் வைக்கலையே. ஒரு கூட்டரசு, ஒரு மாநில அரசு, இவங்க திமுக பழைய திமுக சொன்ன மாநில சுயாட்சி அதை கூட கைவிட்டாச்சு இல்லை. இன்றைக்கி என்ன இருக்குது மாநில அரசுகளுங்க, மாநில அரசுகளுக்கான அதிகாரம் உரிமைகள் என்ன இருக்குது?
நீங்க சொல்றது ரைட் சார். என்னன்னா பழனி பாபா ஒரு விஷயத்த மேற்கோள் காட்டி பேசியிருந்தார். என்னன்னா கர்நாடகா தண்ணி தரல தண்ணி தரல நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம். நெய்வேலியில அந்த டைம் ஆஹ் கரண்டை கட் பண்ணியாச்சுன்னா அங்க வந்து பூரா இண்டஸ்ட்ரியும் ஓடாது.
கரண்ட்டை கட் பண்ணுறான்னாரு.
இங்க இருக்கிற நேஷனல் ஹைவேல நீங்க பிளாக் பண்ணியாச்சுன்னா கேஸ் போகாது. அது அப்போவே பழனி பாபா அவர்கள் முன் வச்சாங்க, அப்ப இங்க பண்ணலாம்ல அப்படின்னு. ஆனா இங்க ரிசர்ச் பண்ணும்போது இது எல்லாமே எங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில இருக்கு. நைன்டீன் பிப்டி த்ரீல அப்போ அதை உருவாக்கும் போதே அவங்களோட கையில தான் கண்ட்ரோல்ல தான் இருக்கு. ஆனா ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் நினைச்சாங்கன்னா இவங்களுக்கு இந்த தண்ணி சப்ளை கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து லைக் இந்த விண்டு மில் சப்ளை கொடுக்குறது, இது எல்லாத்தையுமே இவங்க தடுத்து நிறுத்துற மூலமா ஏதோ ஒரு தடஞ்சலை கொடுக்குறாங்க கொடுக்கலாம்ல. சோ அப்போ அதுக்கான முன்னெடுப்பை கூட போரா போராட்ட இயக்கங்களான நாம் தமிழர் கட்சியோ இல்ல வந்து லைக் இவங்க திராவிட கட்சிகளோ எதுவும் முன்னெடுக்காத ஒரு விஷயத்த அன்னைக்கே அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். நீங்க மாநில சுயாட்சி எடுக்கிறீங்க எடுக்கல அது ரெண்டாவது. ஆனா இவங்க கிட்ட இருக்கிற சில ரிசோர்சஸ் கூட யூஸ் பண்ண முடியல இல்ல நம்மளால.
முடியாதுங்க, இவங்களுக்கு இருக்கிற அதிகாரம் அவ்வளோதான். இப்போ இவர் என்ன திட்டம் வச்சுருக்காரு? பழனி பாபா அதை நிறுத்துனார், நெய்வேலி மின்சாரத்தை நிறுத்து, அவன் பேச்சுவார்த்தை அவன் அவனை கட்டுப்படுத்தலான்னார். அதே மாதிரி தான் தோழர் தமிழரசன் கா இந்த கேஎஸ்ஆர் அணை, அந்த இந்த கிருஷ்ணராஜ சாகர் அணை இருக்குல்லைங்க, அதில் தானே தண்ணி வச்சுட்டு அணை இருக்கிறதுனால நீ தண்ணி விட மாட்டேன்ற பார்த்துக்கோன்ட்டு தான் அவர் அது அணையை உடைக்கிறதுக்கு திட்டமிட்டு தான் பொன்பிறப்பு வங்கியில் பறிமுதல் செய்கிறதுக்காக போகிறார். அதில் இறந்து போனார். கையில் ஏகே நாற்பத்தி ஏழு துப்பாக்கியும் வெடிகுண்டு வச்சுருந்தார். பயன்படுத்தலை, மக்களுக்கு எதிராக அதை பயன்படுத்தலை. ஆனால் காவல்துறை மக்கள் மாதிரி மக்களோட கலந்து சீருடை இல்லாத காவலர்கள் அவங்க தான் அடிச்சு கொண்டான். அவர் தலைவர், மக்களுக்கான தலைவர், மக்களுக்காக மா மடிஞ்சிருக்கார். அவர் தலைவர். இன்னும் என்ன மாடு மேய்க்கிற போராட்டம் பண்ணுறதா மக்களுக்கான போராட்டம்?
உங்களுடைய பொன்னான நேரங்களுக்கு நன்றி.
வணக்கம்.